ஒரு மூன்று நாட்கள் ஜமாத்தோடு சுபகு தொழுது விட்டால் நம்ம சிலர் நினைக்கிறார்கள் நான் தான் சுவர்க்கவாசி என்று சில கடமைகளையும் சில சுண்ணத்துகளையும் நான் சுவர்க்கவாசி மற்றவர்கள் எல்லோரும் நரகவாசிகள் என்பது போன்ற அவருடைய உணர்வும் பார்வையும் பேச்சும் மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம் இந்நாளில் தொழுகையிலே ஓரத்தில் நின்று தொழுகிறோம் குருவான் ஓதுவதில்லை நாற்பது நாட்களுக்குள் ஒரு தடவை குர்ஆனை முடிக்கவில்லை என்றால் அவரிடம் நயவஞ்சகம் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள் நமக்கு குருவான் ஓதுவதே கஷ்டமாக இருக்கிறது மஸ்ஜிதுக்கு வருவது கஷ்டமாக இருக்கிறது சதக்கா செய்வது கஷ்டமாக இருக்கிறது அவ்வப்போது உம்ராவுக்கு போய் வருகிறோம் அன்புள்ள சகோதரிகளே ஒழுங்காக தொழாமல் ஏனைய மாதத்துகளில் கவனம் செலுத்தாமல் ஓரத்தில் நின்று கொண்டு அவ்வாஹுவை வணங்கிக் கொண்டு உம்ராவுக்கு போய் வந்தால் மட்டும் நான் சுவர்க்கம் போய்விடுவேன் என்று நினைப்பது தப்பாகும் உம்ராவையும் சுவையோடு அனுபவித்து அந்த உம்ராவை செய்ய வேண்டும் இதுபோன்று இவாதத்துக்கள் அனைத்தையும் நாம் செய்ய வேண்டும் அதை செய்வதற்கு அல்லாஹின் மீது உள்ள முக்கியமானது அதே போல் அல்லாஹுவை பற்றிய பயம் முக்கியமானது அல்லாஹாவுடம் இருக்கிற சுவர்க்கத்தின் மீது உள்ள நம்பிக்கையும் ஆதரவும் முக்கியமானது இந்த நிலையில் நாம் தொழுதால் இந்த நிலையில் நாம் ஓதினால் இந்த நிலையில் சதக்கா கொடுத்தால் இந்த நிலையில் வாதத்துக்கள் செய்யக்கூடிய பக்குவம் நமக்கு வந்தால் அலமது